Hi friends, SR Balu மீன் கடை. நம்ம கடையில் பார்த்தீங்களா டைகர் எறா வந்திருக்கு பாருங்கள், ஒயிட் எறா இருக்குது பாருங்கள். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. இது பாருங்கள், பொட்டு நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கிரேவிக்கு சளிக்கெல்லாம் நல்லது. இது பாருங்கள், சின்ன பாறை, பொடி பாறை, தோசைக்கல்ல அப்படியே புதுசாக போட்டு ஃப்ரை பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், சங்கரா. இது படையப்பா சங்கரான்னு சொல்லுவாங்க. குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டான மீன், ஃப்ரைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்களா இந்த மீன் பார்த்தீங்களா வஞ்சரம் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான மீன். அப்படியே கல்லில் போட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் குழம்புக்கும் நல்லாயிருக்கும் வஞ்சரம். சின்ன வஞ்சரமும் இருக்குது நம்மகிட்ட, பெரிய வஞ்சரமும் இருக்குது. இது பாருங்கள், ஊளி மீன். இது வந்து கோலா மீன் பாருங்கள், கொல்லி கருவாடுன்னு சொல்லுவாங்க அந்த மீன் ஐட்டம். நல்லா டேஸ்ட்டான குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இது சங்கரா, புளோமியா சங்கரான்னு சொல்லுவோம். குழம்பு ஃப்ரைக்கெலாம் நல்லாயிருக்கும் பாருங்கள். அடுத்து என்னென்ன வெரைட்டிஸ்ன்னு நம்ம காட்டுறோம் பாருங்கள். நம்ம கடை சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல்லாக வஞ்சரம் தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பாருங்கள், கண்ணாடி பாறை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முள் இருக்காது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டான மீன், நல்லா ருசி இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது பாருங்கள் பாறை, பூ பாறைன்னு சொல்லுவோம், நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் பாறை. இது நல்லா டேஸ்ட்டான மீன், தேங்காய் பாறை, முள் இருக்காது, நல்லா ஃப்ரைக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், முட்டை பாறை. இது நல்லா சூப்பரான டேஸ்ட்டு, முட்டை பாறைன்னு சொல்லுவோம். ஃப்ரை குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இதுவும் தேங்காய் பாறை, நல்லா டேஸ்ட்டான மீன் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா கோலா கொல்லி கருவாடு மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கடையில் கடல் மீன் வேணுங்களா ஆர்டர் கொடுங்க, நம்ம டேரெக்டாக போய் நாமளே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம். நாகப்பட்டினத்தில் ஏலம் எடுக்கிற நம்ம பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், தூத்துக்குடி, ஆல் இந்தியாவில் நம்ம சுற்றி நம்மளுக்கு மீன் வருது. உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணும்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் மீன் வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும் பாருங்கள். டேம் மீனுங்க இருக்குது, ரோகு இருக்குது, கட்லா இருக்குது, பாறை இருக்குது, நெத்திலி இருக்குது. SR.